சங்கரனுக்காபரணம் தானுமாயினாய், மந்திரத்தில் கடங்கினாய், மண்டல நின்றாய் நின்றாய் நின்றாய், நீ வளைந்து வளைந்து நின்று ஆடு பாம்பே.
ஒரு டிக்கெட் கொடு.
யாரு? கருவாயனா? காசு வேண்டாம், இந்தாங்க.
பரவாயில்ல. ஆ, மீதி காசுக்கு ஒரு டீயும் ஒரு கட்டு பீடியும் வாங்கிட்டு வரியா?
சரிண்ணே, நீங்க எந்த பக்கம் உட்காந்துருப்பீங்க?
ரெண்டாவது தூண் பக்கத்தில் உட்காந்துருப்பேன். என்ன?
நானா நான் மந்திரவாதி தானப்பா. பாம்புக்காரன் മന്ത്രവാദിയായോ? എന്തൊരു മന്ത്രവാദി! എടാ, നിന്റെ മന്ത്രവാദം ഈ നാട്ടിലൊന്നും നടക്കില്ല. എന്നാൽ ചിന്നാനാശാൻ കണ്ടുവെങ്കില്.
எனக்கு மலையாளம் பேச வராதுங்க.
എങ്ങനെ വരും? മലയാളം സകല ഭാഷയുടെയും ജീവനാടിയാ. ഈ മലയാളത്തിലിരുന്നാണ് സകല ഭാഷയും പിരിവ്. ഇതാ നോക്ക്, നിങ്ങളുടെ രാജ്യത്തിൽ ഈ നടനമെന്ന് പറയുന്നല്ലോ, അത് ഇവിടത്തെ കഥകളിയിൽ നിന്ന് പോയതാ. പിന്നെ ഈ മൃദംഗം ഉണ്ടല്ലോ, അത് ചെണ്ടയിലിരുന്ന് പോയതാ. പിന്നെ ചിത്രക്കാരർ അത്ര പേരും ഈ മലയാളത്തിൽ നിന്ന് പോയവരാ. സംഗീതം
சரி சரி போதும். உங்க மலையாள பாஷை ரொம்ப வசதி தான். எங்க தமிழ கொஞ்சம் பேசுங்க பாப்போம்.
ഇത് കാക്കുമാ വലിയ കഷ്ടം. எனக்கு தமிழ் பேசுறதுக்கு மாத்திரமா தெரியும், பாடானும் தெரியும்.
பாடக்கூட தெரியுமா? எங்க பாடுங்க பாப்போம்.
தமிழ் கேட்டுக்கோ. சரஸ்வதியே சரணம் என்பே தெய்வம் சர்வமாய் பிறந்திடம்மா. தமிழ் சரியாக்கா?
ஐயா, நீங்களா?
என்னடா
சரஸ்வதியே சரணம்
நீங்க வர்றது தெரிஞ்சு அது இல்லைங்க, நீங்க வர்றது தெரிஞ்சு கருவாயன் உள்ள காத்துக்கிட்டு இருக்கான்.
படத்தை நிறுத்திட்டாங்களா? கருவாயனா? கருவாயனா? நீ என் கூட வா.
எதுக்குங்க
நான் வந்ததை நீ கருவாயன் கிட்ட சொல்லிட்டீன்னா அதுக்காகத்தான்.
ஐயா?
வாடா.
துரோகம் பண்ணுவனா?
இனி தமிழ் எல்லாவடிக்கு மலையாளமே பேசுறதில்ல, கேட்டா?
இந்தா பேசிட்டீங்களே.
அதே.
அட சார், கருவாயன் கிடைச்சாச்சு, கருவாயன் கிடைச்சாச்சு.
எங்க?
இந்தா.
இவனா?
இந்த ஆளு தான் தியேட்டர்ல கருவாயனை பார்த்திருக்காரு, டிக்கெட்டும் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு.
ஏமே?
ஆமா சார், டிக்கெட்டை வாங்கிட்டு மீதி காசுக்கு டீயும் பீடிக்கிட்ட நீ வாங்கிட்டு வர சொல்லிருக்கேன் சார்.
நான் சோழவந்தா இன்ஸ்பெக்டர் அருணகிரி பேசுறேன். கருவாயன் சினிமா தியேட்டர்ல இருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. நீங்க உடனே ஒரு பெட்டாலியன் போலீஸ் அனுப்பிச்சீங்கன்னா அவனை தியேட்டர்லயே பிடிச்சிடலாம். ஆ, thank you sir. Murthy.
Yes sir.
நீ கேபின் ரூம்லயே இருக்கிற. இந்தாப்பா, நீ அவனுக்கு டீயும் பீடியும் கொண்டு போய் கொடுக்கிற. அவன் டீ குடிச்சு பீடி பத்த வைக்கும் போது மூர்த்தி, நான் உனக்கு சிக்னல் கொடுக்கிறேன். நீ உடனே தியேட்டர் மத்தியில் இருக்க லைட் ஆன் பண்ணணும். அப்ப நம்ம போலீஸ் எல்லாம் அவன் அப்படியே சுத்தி வளைச்சுக்கணும்.
ആശാനേ, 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 ആശാനേ,
யாரா இவன்? பாம்புக்காரன்
പാമ്പുകാരൻ തന്നെ. എന്നാലും ഞാനൊരു വലിയ മന്ത്രവാദിയാണെന്നുള്ള ഒരു ഭാഗം
കടത്തെരുവിൽ ആരെയും വകവയ്ക്കാതെ നന്ദിയും അപമാനിച്ചു ആശാനെ കാണിക്കാൻ വേണ്ടിയാണ് ഞാൻ ഇവിടെ വിളിച്ചുകൊണ്ട് വന്നത്. വലിയ മന്ത്രകാരണം എന്നെയും അവമാനിച്ചു പറഞ്ഞു.
ஆபரேட்டர், தியேட்டர் மத்தியில் இருக்கிற லைட்டினுடைய சுவிட்ச் எது?
இதான் சார்.
மூர்த்தி.
Yes sir.
உன் கவனம் பூராவும் கருவாய மேலேயே இருக்கட்டும்.
Okay sir.
அவன் பீடி பத்த வச்ச உடனே லைட் சுவிட்ச போடு.
Okay sir.
இந்தாப்பா, எந்த காரணத்தை கொண்டும் படத்தை நிறுத்தக்கூடாது.
சரிங்க.
ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஏதாவது கோளாறு பண்ண உன் எலும்ப முறிச்சுடுவேன். ம்.
மந்திரத்திலே ஒரு மாங்காய் இருக்கா, நீ ஒட்டிக்கும். மந்திரமோ தந்திரமோ மோடிதான் வச்சு போறேன், நான் எடுத்து போடுறேன்.
சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும்.
சரிங்க.
நீ அவங்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச.
சரிங்க சார்.
போ.
ஒவ்வொரு ஆளா செக் பண்ணி அனுப்பு. எப்படியாவது பிடிச்சிடலான்னு பார்த்தேன், தப்பிச்சிட்டான்.